அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய ஹாஜத்துக்கள் அனைத்தும் நிறைவேற, நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் கிடைக்க, உங்களுக்கு எத்தனை காலமாக சரி நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டு கிடைக்காதது இந்த திக்ர்கள் ஓதுவதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நம்ம அவன்கிட்ட முறையிட போகிறோம். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்மளுடைய தேவைகளை, நீங்கள் எப்படிப்பட்ட ஆசையாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபோனே சரி, நான் வந்து இந்த ஃபோன் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு இந்த ஃபோன் யூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாச்சும் விஷயமா இருந்தாலும் சரி, ஆனால் கவனத்தில் வச்சுக்க வேண்டியது அல்லாஹ்வுக்கு பெருமை அடிப்பது பிடிக்காது. மற்றவங்களுக்கு முன்னாடி பெருமை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்காது, பலனுள்ள ஒரு விஷயமா இருக்காது. இப்போ அந்த ஃபோனையும் ஆசைப்பட்டாலும் சரி, அது 4 பேருக்கு பெருமைக்காக நீங்கள் ஆசைப்படக்கூடாது. உங்களுக்கு ஆசை பர்சனலாக அதை யூஸ் பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு அது வாங்குற அளவுக்கு என்கிட்ட கையில் காசு இல்லை, எனக்கு அது வேணும்டா இல்லை, எனக்கு கொடு, பெருமைக்காக நான் ஆசைப்படலை அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்விடம் முறையிட்டு கேட்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் பொருளாக கூட இருக்கலாம். வேறு எது நீங்கள் ஆசைப்பட்டுருந்தாலும் சரி அதை நீங்கள் கேட்கலாம். இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கலாம், பொருள் இல்லாமல் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஆசையாக கூட இருக்கலாம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டு கிடைக்காதது கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ருகளை நீங்கள் ஓதுவதன் மூலம் கொடுப்பான். இந்த திக்ருகள் நீங்கள் எப்போ வேணாலும் ஓதலாம், காலையில் நைட்டுன்னு எப்போ வேணாலும், உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் ஓதலாம். எண்ணிக்கைனும் எதுவும் குறிப்பிடலை, ஆனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஓதலாம். குறைஞ்சது ஒவ்வொரு திக்ரையும் 100 100 முறை நீங்கள் ஓதுங்க, நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். 100 முறை 100 100 எல்லா திக்ரும் ஒரே நேரத்துலேயே நீங்கள் ஓதணுமான்னு கேட்டால் இல்லை, உங்களால் எப்பப்போ ஓத முடியுதோ நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொன்றுன்னு கூட பிரித்து கூட நீங்கள் ஓதலாம். இல்லை ஒரே தடியாக நான் உட்காந்து ஓதுறேன் அப்படின்னு நினச்சாலும் உங்களுடைய விருப்பம். 100ங்கிற இடத்துல நீங்கள் 500 1000 ஓதுறேன்னு நினச்சாலும் சரி, ஆனால் குறைஞ்சது 100ஆச்சும் ஓதுங்க, அப்போ நமக்கு இன்னும் எஃபெக்ட் அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த திக்ருகள் என்ன அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். நீங்கள் எவ்வளவு வேணாலும் அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் சரி அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான், உடனே பதிலளிப்பான். கேட்டு கிடைக்காதது உடனடியாக அல்லாஹ் பதிலளிப்பான் இன்ஷா அல்லாஹ். அந்த திக்ருகள் என்ன அப்படின்னா, யா ரப்பல் ஆலமீன், யா ரப்பல் ஆலமீன், அகிலத்தின் இறைவனே. இந்த திக்ரை நீங்கள் ஓதுங்க. அடுத்த திக்ர் என்னன்னா, யாதல் ஜலாலி வல்லிக்ராம், யாதல் ஜலாலி வல்லிக்ராம், சர்வ வல்லமையும் கண்ணியமும் மிக்கவனே, சர்வ வல்லமையும் கண்ணியமும் மிக்கவனே. அடுத்த திக்ர் யா காலியல் ஹாஜதி, யா காலியல் ஹாஜதி, ஹாஜத் நிறைவேற்றுபவனே, நம்மளுடைய ஹாஜத்தை நிறைவேற்றுபவனே, என் ஹாஜத்தை நிறைவேற்றுற அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க.
யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த திக்ர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அடிக்கடி ஓதுன ஒரு திக்ர். அடிக்கடி அல்லாஹ்விடம் அவங்க புகழ்ந்து, அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றின ஒரு திக்ர். கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே, கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே, இதனுடைய அர்த்தம். அடுத்த திக்ர் யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம்.
லா இலாஹ இல்லல்லாஹு மலிகுல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லல்லாஹு மலிகுல் ஹக்குல் முபீன்.
யா ஹையூ யா கையூம் அப்படின்னா நிலையானவன், நித்தியமானவன். அவன்தான் நிலையானவன், அவன்தான் எல்லாத்துக்குமே.
லா இலாஹ இல்லல்லாஹு மலிகுல் ஹக்குல் முபீன்
அப்படின்னா சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ்வை தவிர வேறு எந்த நாயனும் இல்லை, வேறு எந்த கடவுளும் இல்லை. அவன்தான் அரசன், அவன்தான் வெளிப்படையானவன், அவனை தாண்டி வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னாலே வணக்கத்துக்குரியவன், அவனை தாண்டி வேறு யாரும் இல்லை. இப்போ நான் சொல்லியிருக்க திக்ர் என்னன்னா, திருப்பி ஒருத்தர் சொல்கிறேன். யா ரப்பல் ஆலமீன், யாதல் ஜலாலி வல் இக்ராம், யா காலியல் ஹாஜதி, யா அர்ஹமர் ராஹிமீன், யா ஹையூ யா கையூம்.
லா இலாஹ இல்லல்லாஹு மலிகுல் ஹக்குல் முபீன்.
திக்ருங்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதிட்டே, வளமையாக ஓதிட்டே வாங்க. குறைஞ்சது 100 100 முறையாச்சும் நீங்கள் ஓதுங்க. உங்களுடைய பல நாள் தேவை கேட்டு கிடைக்காதது அல்லாஹ் நொடி பொழுதில் உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு எப்பேற்பட்ட ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, அதே நொடி பொழுதிலே உங்கள் ஆசைப்படி நிறைவேற்றி தருவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.